இப்போ நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மீ பே வா மற்றும் மீ சி மா. அதாவது மீ பே வானா ஜிசிடி, மீச்சிமானா எல்சிஎம். இந்த ஜிசிடிக்கும் எல்சிஎம்முக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இது ரெண்டும் ரொம்ப ஈஸியான விஷயம், நம்ம ரொம்ப குழப்பிக்கிறோம். இப்போ பாருங்களேன், ஒரு விஷயத்தை பாருங்களேன். இப்போ ஓ ரெண்டா ரெண்டு, சரியா? ரெண்டு ரெண்டா நாலு, மூவி ரெண்டா ஆறு, இப்படியே நம்ம போய்கிட்டே இருக்கோம் இல்லையா? இப்போ இந்த 6 என்ற எண் எந்த எந்த வாய்ப்பாடில் வகுக்கப்படுதோ அதுக்கு பேர் ஜிசிடி. இப்போ 6 வந்து 3 வாய்ப்பாடில் வகுக்கும். நல்லா பார்த்துங்க, 6 வந்து எந்தெந்த வாய்ப்பாடில் வகுப்படும்னா ரெண்டாவது வாய்ப்பாடையும் வகுப்படும், மூணாவது வாய்ப்பாடையும் வகுப்படும், ஆறாவது வாய்ப்பாடையும் வகுப்படும். இந்த மூணுமே இதோட ஜிசிடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சரிங்களா? எதெல்லாம் வகுக்குதோ அது அதோடைய ஜிசிடி. ஆனால் ஒரு நம்பரை வச்சு மட்டும் சொல்ல முடியாது, ரெண்டு நம்பரை கம்பேர் பண்ணால் தான் ஜிசிடி சொல்ல முடியும். அதே மாதிரி மீச்சிமா அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நம்பர், இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ 2 ஒரு 3 அப்படின்னு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ரெண்டுக்கு மீச்சிமா என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது வாய்ப்பாடுலேயும் மூணாவது வாய்ப்பாடுலேயும் எது பொதுவாக வருதோ அதான் மீச்சிமா. ஃபஸ்ட்டு பொதுவாக வரணும். நல்லா பாருங்கள், ரெண்டாவது வாய்ப்பாடில் 2 4 6 8 10 அப்படி போயிட்டே இருக்கும் இல்லையா? மூணாவது வாய்ப்பாடில் என்ன வரும்? 3 6 9 12 15 அப்படி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ பாருங்களேன், ஃபஸ்ட்டு இந்த 2 6 ஃபஸ்ட்டு வருதா? அப்போ அதான் அதோட மீச்சிமா. ஃபஸ்ட்டு எது வருதோ அதுதான் அதோட மீச்சிமா. அந்த வாய்ப்பாடில் ஃபஸ்ட்டு வரணும், அது மீச்சிமா. இது எந்தெந்த வாய்ப்பாடுலாம் வருதுன்னு கேட்டால் அது ஜிசிடி. ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ 20 மற்றும் 25இன் மீ சி மா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரியா? இப்போ நல்லா கவனிச்சுக்கணும். அப்போ 20வது வாய்ப்பாடு எழுதுகிறோம். 20 40 60 80 100 அப்படி, சாரி 100 120 140 160 அப்படி போயிட்டே இருக்கும். நம்ம எவ்வளோ வேணாலும் எழுதிக்கலாம். அடுத்து 25வது வாய்ப்பாடு வரும்போது அதே மாதிரி 25 50 75 100 ஃபஸ்ட்டே வந்துருச்சு. ஏன்னா இந்த ரெண்டும் முதல்ல வந்துருச்சு இல்லையா? அப்போ கேட்ட கேள்வி என்னென்னா 20 25னுடைய மீச்சிமா என்ன அப்படின்னா 20 25இன் மீச்சிமா வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா 100. நான் அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு வாய்ப்பாடுலையும் 20வது வாய்ப்பாடுலையும் 25வது வாய்ப்பாடுலையும் எது பொதுவாக வருதோ அது மீச்சிமா. அடுத்த கேள்வி, இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா 20 25இன் மீ பேவா என்ன அப்படின்னு கேட்டால் நல்லா நல்லா புரிஞ்சுங்க. மீ பேவாங்கிறது இந்த ரெண்டும் எந்த வாய்ப்பாடில் வரும்னு பார்க்கணும். 20 25 எந்த வாய்ப்பாடில் வரும்?
20 நாலாவது வாய்ப்பாடில் வரும், 25 நாலாவது வாய்ப்பாடில் வராது. அப்போ 20ம் 25 எந்த வாய்ப்பாடில் வருது? அஞ்சாவது வாய்ப்பாடில் வருது. அப்போ மீ.பெ.வ 5. சரியா? இப்படியெல்லாம் கேள்வி வந்துச்சுன்னா ஈஸியாக போட்டுடலாம். என்ன கேள்வி அப்படின்னா, இரு எண்களின் பெருக்கல் பலன், ஒரு ரெண்டு எண்களுடைய பெருக்கல் பலன் 900, அவை இரு எண்களின் மீச்சிமா அப்படின்னா பை 300. இப்போ ஒன்றுமே இல்லைங்க, ரெண்டு எண்களோட பெருக்கல் பலன் கொடுத்துட்டு ஒன்று மீபேவா இல்லை மீச்சிமா கொடுத்தா ரெண்டையும் வகுத்து போட்டுற வேண்டியதான். அப்படி வகுத்து போட்டுட்டோம்னா என்ன கேள்வியோ அது கிடச்சிரும். இப்போ மீச்சிமா கட்டுந்தா மீச்சிமா, மீபேவா கட்டுந்தா மீபேவா. 2 0 2 0 அடிச்சிட்டேன், 1 3 3, 3 3 9. அப்போ ஆன்சர் 3. இப்போ கேட்டிருக்க கேள்வி இங்கே மீபேவா 3. ரைட். இந்த மாதிரியான கணக்குகளை நம்ம எப்படி போடணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2 பவர் 2 இன்ட்டு 3 பவர் 2, சரியா? அடுத்து 3 பவர் 2 இன்ட்டு 5, அடுத்து 2 பவர் 4 இன்ட்டு 3. இப்போ இந்த மூணு இதுலேயுமே பாருங்களேன், இந்த மூணு இதுலேயுமே எது காமனாக இருக்குங்கிறத பாருங்கள். இப்போ 2 பவர் 2, 2 பவர் 4 எது பெருசு? 2 பவர் 4 தான் பெருசு. நான் இப்போ மீச்சிமா எழுதுறேங்க, மீ சி மா. அப்போ 2 பவர் 4 பெருசு இன்ட்டு இங்கே பாருங்கள், காமனாக இல்லாததையும் நம்ம எழுதணும். இங்கே 3 பவர் 2, 3 பவர் 2, இங்கே 3. அப்போ நம்ம எது காமனாக இருக்குது? 3 பவர் 2, அதான் பெருசு இல்லையா? இப்போ மிச்சம் காமனாக இல்லாதது 5, இது மீச்சிமா. ஓகேவா? இப்போ மீபேவா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மூணு இதுலேயுமே எந்த நம்பர் இருக்குது, அதில் எது சின்னது? இப்போ 3 தான் இந்த மூணுலேயுமே இருக்குது. ஸோ அப்போ அந்த 3 தான் நமக்கு என்னவாக இருக்கும்? மீ பே வா 3. இப்போ நான் 2 பவர் 4னா 16 இன்ட்டு 9 இன்ட்டு 5. இப்போ 16 இன்ட்டு 9 5 45. இப்போ 16ஐயும் 45ஐயும் பெருக்கணும். ஆறஞ்சா 30, மிச்சம் 3, ஓரஞ்சா 5, 5 3 8, 6 4 24, மிச்சம் 2, ஒரு 4 4, 4 2 6, 0, 12க்கு 2, மிச்சம் 1, 720. அப்போ இதனுடைய மதிப்பு மீச்சிமா வந்து 720, மீபேவா 3. நல்லா கவனிச்சுக்கணும். மீபேவா ஏன் 3 அப்படின்னா, இந்த இது, இந்த இது, இந்த இது, இந்த மூணுலேயுமே எது காமனாக இருக்குது? 3 காமனாக இருக்குது. அதனால் மீபேவா 3.